மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? நான் கேட்கிற ஒரே கேள்வி. மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். ஆனால் டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு. முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்கள் இல்ல, எல்லாம் இம்போர்ட். அதனால முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறார். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை.
தமிழக முதலமைச்சர் வந்து பட்ஜெட்ல வந்து தமிழகத்துக்கு எதுவுமே நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லி.
முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு, அது நேரடியா டெவல்யூஷன் கிராண்ட்ல அமௌண்ட் வந்துருது. அது எல்லோருக்கும் வெளிப்படையா தெரியும். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்துல பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும், பல மேடைகள் நாம சொல்றோம், மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. சில இடத்துல மூன்றரை மடங்கு. ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம். நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாட்டு நடந்துகிட்டு இருக்கு. விமான நிலையம், துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள். அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க? நான் சென்னை பொதுக்கூட்டத்துல பேசினேன். பத்தாண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க? நான்கு முறை Tamilnadu. அப்ப ஆறு முறை Tamilnadu என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல. அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு. Tamilnadu ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம். நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம்? பத்தாண்டுகள்ல நான்கு முறை பயன்படுத்தியிருக்கோம். பதினோரு ஆண்டுகள், பதினோராவது Budget. நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம். அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் Tamilnadu. எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது. நமக்கு.
இருபத்தி இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவே வந்துச்சு. போன ஆண்டு ஆந்திரா இருக்காங்க, இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படி குடியரசு தின அறிவிப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி